அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கிட்டையும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தினுடைய தலைவருக்கும் ஒரு மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள் தான். ஸோ ஒரு கோரிக்கை மாதிரி தான். என்னென்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட சிலபஸ் வந்து நியூவாக வந்து சேஞ்ச் பண்ணாங்க இல்லையா? அந்த நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு தகுந்த ஒரு மாடல் கொஷின் பேப்பர் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. ஏன்னா இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாமுடைய மெயின் எக்ஸாம், ஓகேங்களா? So main exam question paper நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நான் குரூப்பில் கூட உங்களுக்கு நான் அனுப்பியிருப்பேன், பாருங்கள். அதில் தமிழ் இலக்கணம் சார்ந்திருக்கக்கூடிய கேள்விகள் வந்து நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஒரு அறுபது கேள்விகள் வந்து அந்த இலக்கணத்தில் வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த அறுபது கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து கேட்ட இலக்கண கேள்விகள் உங்களுக்கு கொஞ்சம் மாட்ரேட் லெவலில் வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது ஈஸியாக இல்லாமல் கொஞ்சம் மாட்ரேட் லெவலில் வந்து கேட்டிருப்பாங்க. ஒரு சில தகவல் வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா கேட்கணும், ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பட் ஒரு சில தகவல் இப்போ ஓரெழுத்து ஒரு மொழியாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு சில, அதேமாதிரி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக, இந்த மாதிரி ஒரு சில தகவல் வந்து புக்கை தாண்டி எங்கெங்கிருந்தோ கேட்டிருக்காங்க. இப்போ ஒலி வேறுபாடு அறிந்து கூட ஓகே, ஓரெழுத்து ஒரு மொழி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இலக்கணம் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கேட்டதை விடவே கஷ்டமாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து இனி வரக்கூடிய தேர்வுகளில் எல்லாமே வந்து கான்செப்ட் வைஸ் வந்து பார்த்தோன்னா மனப்பாடம் பண்ணாமல் யார் ஒரு புரிதலோட கான்செப்டை புரிஞ்சு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஜாப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஸோ அதில் வந்து மாற்றம் கிடையாது, நல்ல ஒரு விஷயந்தான். ஸோ பட் என்னென்னா எங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் கேட்ட கேள்விகளுடைய ஒரு தரத்தின் அடிப்படையில் தான் குரூப் ஃபோரும் கேட்பாங்களா இல்லையாங்கிறது நமக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டு, ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொஷின் பேப்பர் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஓகே ஒரு group four model test question paper, ஏன்னா நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்காக ஒரு மாடல் கொஷின் பேப்பர் அமிச்சாங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகே, கொஷின்ஸோட தரம் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும், நம்மளோட ப்ரிப்பரேஷனும் அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து பார்த்துக்கணும். அதாவது புக்கை தகவல் தாண்டி கொஞ்சம் கூடுதலாக கான்செப்ட் வைஸ் வந்து பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக, இப்போ வினையாளனின் பெயர்னால் நம்ம வந்து கான்செப்டாக புரிஞ்சுப்போம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டைப்ஸ் ஆஃப் வினையாளனின் பெயரில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கொஷின்ஸ் வந்து இப்போ இடம்பெற்றிருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் பசங்களுக்கு வந்து ஈஸியாக கொடுத்துட்டு போயிடலாம். அப்போ ஒரு மாடல் கொஷின் பேப்பர் அமிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இந்த வீடியோ பதிவு டிஎன்பிஎஸ்சி தலைவர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் தான். நாளைக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி தலைவருக்கு ஒரு கோரிக்கையாகவே வந்து பார்த்தோன்னா ஒரு இன்னொரு வீடியோ பதிவு நம்ம வந்து போடுவோம். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் மெஜாரிட்டி நிறைய பேர் வந்து இதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் உங்களை ஃபா நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சில யூடியூப் சாருங்களாக இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண சொல்லுங்கள். அட் ஏ டைமில் எல்லோரும் போட்டால் மேபி ஒரு மாடல் கொஷின் பேப்பர் வந்துச்சுன்னா ஒரு ஐடியா கிளாரிட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டியோடு படிப்பாங்க. இருக்கக்கூடிய நாட்களில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்குள்ளே வந்துச்சுன்னா கூட ஒரு கிளாரிட்டியோடு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்காணிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வரக்கூடிய அந்த அந்த டெலகிராமில் வரக்கூடிய போஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உடனுக்குடன் வந்து பார்த்தோன்னா எல்லாமே அவங்க வந்து கண்காணிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது இதுவும் வந்து அவங்களோட கவனத்துக்கு போகும், அதுக்கு தகுந்த தீர்வும் அவங்க வந்து கொடுப்பாங்க. அதனால் ஒரு கோரிக்கையாக வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டோட ஒரு இடத்துலேருந்து யோசித்து அது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க. நீங்களும் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது இப்படியா அப்படியா அப்படிங்கிற அந்த பயத்தோடு இல்லாமல் கொஞ்சம் தெளிவான ஒரு பாதையை நீங்கள் வந்து பயணிப்பீங்க. ஸோ இது நாளைக்கு வந்து பார்த்தோன்னா மெஜாரிட்டி எல்லாருமே வந்து போடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களை தெரிஞ்ச சாருக்கு சொல்லுங்கள், நானே தெரிஞ்ச சாருக்கெலாம் சொல்கிறேன், கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ நாளைக்கு அதனால தான் இன்றைக்கி நைட்டு நான் போட்டேன் அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தேன் நான். ஒரு சில இதெல்லாம் எங்கேருந்து கேட்டிருக்கானே தெரியல. இலக்கணம் பொறுத்த வரைக்கும் ஓகே, கான்செப்டாக இருக்கிறது ஓகே. பட் ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா அது ஆன்சர் வந்து பார்த்தோன்னா எப்படி பண்ணுறதுன்னே தெரில, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த என்னது சொல்கிறது, என்னது மரபு தொடரா, மரபு தொடருக்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலர் ரொம்ப புக்கில் இல்லாத ஒரு எழுத்து ஒரு மொழிலாம் எங்கெங்கிருந்தோலாம் கேட்டிருந்தாங்க. ஈவன் வந்து பார்த்தோன்னா கலைச்சொற்கள் கூட புக்கில் கிடையாது, எங்கிருந்தோ கேட்டிருந்தாங்க. பட் அதுதான் சொல்கிறேன், ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சாங்கன்னா ஓகே, அதே மாதிரி ஏன்னா எப்படி இருந்தாலும் ஓகே தான். மாடல் கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சாங்கன்னா ஒரு குரூப் ஃபோரோட தரத்தில் இப்படி தான் கேட்பாங்கன்னு ஓரளவு நம்ம வந்து கணிச்சிட்டு நம்ம அதுக்கு தகுந்த ப்ரிப்பரேஷன் கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் வந்து குரூப் டூ தரத்தில் தான் எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நீங்களும் டிஎன்பிஎஸ்சி தரப்பில் ஒரு கோரிக்கையை வைங்க. திங்கக்கிழமை நம்ம என்ன பண்ணலாம்னா எல்லாரும் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி model test question paper group ஃபோருக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி அனுப்புங்க, எங்களோட ப்ரிப்பரேஷன் அடுத்து பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எப்படி பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மண்டே எல்லாரும் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் கால் பண்ணி கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு நம்ம சண்டேங்கனால எதுவும் பண்ண முடியாது. அதனால் எல்லோரும் வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போனால் கண்டிப்பாக அவங்க இதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பாங்க, என்னன்னாச்சும் நம்ம ஒரு தீர்வு கொடுப்பாங்கல்ல. ஸோ அதனால் நம்ம நாளைக்கு கேட்டு பார்க்கலாம். சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக தொடர்ந்து படிங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம். அதான் சொல்ல, கொஸ்டின் ஈஸி கஷ்டம் எப்படி இருந்தாலுமே அதுக்கு தகுந்த ப்ரிப்பரேஷன் நம்ம கொடுக்க தான் போகிறோம். கொஸ்டின் கஷ்டமாக இருந்தாலும் கட் ஆஃப் குறைய தான் போகுது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. கொஸ்டின்ஸ் இப்போ பாரு, இப்போ குரூப் டூ மெயின்ஸில் வந்து கஷ்டமாக கேட்டாலுமே அதுக்கு தகுந்த கட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா ஒரு மீடியமான கட் ஆஃப் தான் வரும். இருந்தாலும் அதுக்குள்ளேயும் நல்ல மார்க் எடுப்பாங்க. இப்போ அறுபது கேள்வி இலக்கணம்னு வச்சுங்களேன், மினிமம் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஒரு ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து கேள்வி தான் ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும். மீதி இருக்கக்கூடிய கான்செப்டாக ஒரு சிலது டெப்த்தாக அனலைஸ் பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக அது வந்து நல்ல ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணங்கள் நீங்கள் நல்லா, நான் சொல்கிறல ஒரு பத்து கேள்வி அதிகபட்சம் ஒரு பத்து கேள்வி தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா அங்கே கொஞ்சம் மாடரேட்டாக இருந்துச்சு. மற்றதெல்லாம் வந்து ரொம்ப, அதாவது இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டினை வச்சு நம்ம பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு. பட் புரிதலோடு படிச்சிருந்தீங்கன்னா ஒரு சில கேள்விகள் நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து அது ராஜு சார் வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அறுபது கேள்விகளும் ராஜு சார் வந்து பார்த்தோன்னா ஒரு விளக்கத்தோட ஒரு வீடியோ பதிவு கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு அந்த ஒரு வீடியோ பதிவு போகலாம். நீங்கள் மண்டே மட்டும் எல்லாரும் ஒரே ஒரு கால் மட்டும் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸுக்கு முடிஞ்ச வரைக்கும் டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி கேட்டு பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, வேற ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக தொடர்ந்து படிங்க. அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஸோ நம்மளுடைய முயற்சி நம்ம எப்போ போல நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம இதை இது ரொம்ப நம்ம தலையில் போட்டுக்க தேவையில்லை. பட் இதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம சைடில் நம்ம பண்ணிட்டோம்னா அது வரும்போது நமக்கு அது ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். இருந்தாலும் நம்மளோட ப்ரிப்பரேஷன் எப்பவும் போல நம்ம எப்படி தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோமோ அதை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். எந்த ஒரு மனசில் பயம் ப பதட்டம் எதுவுமே இல்லாமல் எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கு அந்த ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் கூடுதலாக ஒரு இருபது பர்சன்ட் சேர்த்து பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.